வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசியில் வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் நவம்பர் பதினஞ்சு வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்போ இந்த வக்ர நிவர்த்தி அடைகிற சனி பகவானால் நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றது வரப்போகுது. அந்த ஒரு சில தீய பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினையை ஏற்படுத்துறதுக்காக சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் கொடுப்பாரு. அந்த சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பரிகாரம் மூலயமா நிவர்த்தி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு அதுக்கான பரிகாரமும் அந்த பதிவிலே நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ தெளிவாக பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணிக்கிறது மூலயமா அந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ்லேருந்து பெருமளவு நம்ம மீண்டு வந்துடலாம். புரியுதுங்களா? முதல்ல வந்து பாருங்கள், இந்த பன்னெண்டு ராசிக்குமான வக்ர நிவர்த்தி பலன்களை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை மக்களுக்குமான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து பாருங்கள், நீங்கள் மேஷ ராசியை பற்றி சொன்னீங்க, ரிஷப ராசியை பற்றி சொன்னீங்க, நானும் அந்த ராசியை சேர்ந்த பர்சன். எனக்கு என்னோட ஜாதகத்தில் இப்போ நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் வந்து பாருங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் எங்கள் ஜாதகத்தை நாங்கள் நல்ல பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேயில் போட்டிருக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ண பெரும்பாலும் not reachable இருக்கும். அதனால் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம்.
kanni rasi அன்பர்கள், உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி kanni rasi. பொதுவாக இந்த kanni ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னாங்க புதன் உச்சம் அப்படின்றதுல வெரி குட் அப்சர்வர்ஸ், நல்ல இன்டெலிஜென்ட், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். அதாவது ஒரு பத்து பேர் ஒரு மீட்டிங் வராங்க, அந்த பத்து பேர்ல ஒன்பது பேரையும் இந்த kanni rasi அன்பர் அப்பதான் புதுசா பாக்குறாரு. அது ஒரு பிஸ்னஸ் மீட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிஸ்னஸ் மீட்ல ஒரு அரை மணி நேரம் அந்த ஒன்பது பேர் பேசினா அந்த ஒன்பது பேரும் பிஸ்னஸ்ல எந்த அளவுக்கு ஈடுபாடோட இருக்காங்க, உண்மையாவே ஈடுபாடோட இருக்காங்களா இல்ல நடிக்கிறாங்களா, ஈடுபாடு இருக்க மாதிரி நடிக்கிறாங்களா, அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர், இவங்களை நம்பி நம்ம பிஸ்னஸ் செய்யலாமா வேணாமா, செஞ்சா நல்லது நடக்குமா, அதாவது பாதகமா இருக்குமா சாதகமா இருக்குமா, இந்த ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அப்படின்றது தொடருமா தொடராதா, இப்படி பல விஷயங்களை அப்சர்வ் பண்ணுவாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க. பொதுவாகவே kanniயை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி குட் அப்சர்வர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாருங்க, பெரும்பாலான kanniக்கு புதன் வந்து உச்சம் அப்படின்றதுனால அட்வைஸ் அப்படின்றது பிடிக்காது. காரணம் என்ன அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களே பர்ஃபெக்டாக செய்வாங்க.
அவங்களே பல விதத்துல அலசி ஆராய்ச்சி செய்வாங்க. புதன் வந்து பார்த்தீங்கன்னா புத்திகாரகன், அவன் உச்சம் அப்படின்றது அதிகப்படியான புத்திசாலித்தனம் பெரும்பாலான kanni rasi அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கிரியேட்டிவிட்டி அப்படின்றது நிறைய இருக்கும். புதன் இல்லை அப்படின்னா கிரியேட்டிவ் ஃபீல்டே கிடையாதுங்க. இயல், இசை, நாடகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மீடியா எல்லாம் வந்து புதனோட ஆதிக்கம். புதுசு, புதுமை விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய புதுசு புதுசா புதுசு புதுசா நிறைய விஷயத்த திணிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். kanni rasi அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் என்ன பாவத்துல இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருக்காரு. இவ்வளவு நாள் வக்ரகதி அடைஞ்சிருந்தார், இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது kanniக்கு ஆறாம் வீடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பம். அப்ப இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த ஆறாம் பாவத்துல இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய kanni rasi அன்பர்களுக்கு கொஞ்ச நாளா வந்து பாருங்க உடல்நல கோளாறுகள் அப்படின்றது இருந்துச்சு, ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்து பாருங்க தலைவலி, கழுத்து வலி, தோல் சட்டை வலி, முதுகு தண்டு வட வலி, இந்த மாதிரி வலி உபாதைகள் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல்ல ஒரு அசதி, ஒரு தொய்வு, உடல் முடியாம இருக்கிறது, ஒரு ஸ்லகிஷ்னஸ் அப்படின்னு நாங்கள் அதை மெடிக்கல் டெர்மினாலஜியில் சொல்லுவோம். அதாவது உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லக்கிஷாக இருக்கு, ரொம்ப மந்த நிலை அப்படின்றது இருந்துச்சு பார்த்தீங்களா. இந்த ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள், மந்த நிலை, இதெல்லாமே மாறக்கூடிய காலம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லணும். அப்ப உடல் ஆரோக்கியத்துல மேன்மை, உடல் ஆரோக்கியத்துல நம்மளுக்கு மேன்மை இருக்கு அப்படின்னாலேங்க நம்ம பாட்டு நம்ம தொழிலை செய்வோம், அந்த தொழிலை முன்னேற்றம் அப்படின்றது கொண்டு போயிடுவோம். அதனால வருமானம் அப்படின்றது அதிகரிக்கும், நம்மளோட வாழ்வாதாரம் அப்படின்றது அதிகரிக்கும். ஆக உடல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுல ஆரோக்கியம் முன்னேற்றம், ஆரோக்கியத்தில் மேன்மை, நல்ல ஹெல்த்தி ஆவீங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயங்க. ரெண்டாவது வந்து பாருங்க கடன். நிறைய kanni rasi அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள். அது வந்து பாத்தீங்கன்னா கடன், நிறைய கடன் வாங்கிட்டாங்க. அந்த கடனை வந்து செலுத்த முடியாம திருப்பி வந்து இஎம்ஐ கட்ட முடியாம நிறைய தடுமாற்றம் அப்படின்றது இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த இஎம்ஐ கட்ட முடியாம தடுமாற்றம் எதனால இருந்துச்சு? நம்ம மந்த ஆனோம், உடல் ஆரோக்கியம் இல்லை, வேலையில கவனம் செலுத்தல, அதனால இருந்துச்சு. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ரிலீவ் ஆகுது, அதனால செகண்ட் ஆஃப் ஆட்டோமேட்டிக்கா ரிலீவ் ஆகும். நீங்க சுறுசுறுப்பா வேலை செய்வீங்க, சுறுசுறுப்பா வந்து வேலைக்கு போவீங்க, சம்பாதிப்பீங்க, ஓடி ஓடி உழைப்பீங்க. ஓடி ஓடி உழைக்கிறதுனால அந்த வருமானம் அப்படின்றது நிறைய வரும். அதனால வருமானம் நிறைய ஆகிறதுனால கடனை கொஞ்சம் கொஞ்சமா கட்டுவீங்க, கட்டணுன்ற எண்ணம் வந்துடும், கட்டுவீங்க. கட்டுறதுனால மனசு இன்னும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்ரு. நிறைய kanni rasi அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா எதிரிகள் முளைச்சாங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா kanniக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. புதன் டாமினேஷன், புதன் ஆதிக்கம், புதன் உச்சப்பெற்ற ராசிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து எதிராளிகள், எதிரிகள் அப்படின்றது இருக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பொதுவாக இந்த புதன்னாலே எல்லாரு கூடயும் சகஜமா பழகக்கூடியவங்க, எல்லாரு கூடயும் கூலா பழகக்கூடியவங்க, எல்லாரு கூடயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ஃபிளிக்ஸ் அப்படின்றது வச்சுக்க மாட்டாங்க. kanni வந்து ரொம்ப சைலண்டான பர்சனாலிட்டிஸ், பெருசா வந்து பேச மாட்டாங்க, நிறைய கவனிப்பாங்க. ஆனா பேசினாலும் அதாவது அளந்து பேசினாலும் கவனமா பேசுவாங்க. இதே மிதுனம் நிறைய பேசுவாங்க. kanni அவ்வளோ நல்லா பேச மாட்டாங்க, அவ்வளோ பயங்கரமா வந்து மிங்கிள் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள் அப்படின்றது நிறைய பேர் உற்பத்தி ஆனாங்க. அந்த எதிரிகள் ஏன் உற்பத்தி ஆனாங்க, எதுக்கு உற்பத்தி ஆனாங்கன்னே தெரியாது. நேரமும் காலமும் சரியில்லை, சந்தர்ப்பமும் சூழ்நிலை சரியில்லை, நாளும் கோளும் சரியில்லை, அதனால எதிரிகள் அப்படின்றது உற்பத்தி ஆனாங்க. அந்த எதிரிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனை கண்ட பனி போல குறைஞ்சிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். புரியுதுங்களா? அப்ப இந்த வக்ர நிவர்த்தினால ஆறாம் பாவத்துல இருக்க ரோக சனியினால எதிரிகள் வந்து பாத்தீங்கன்னா காணாம போயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாருங்க, வேலையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய kanni rasi அன்பர்களுக்கு இந்த ரோக சனியினால புதுசா இப்ப வந்து இளம் வயசு, இப்பதான் படிச்சு முடிச்சிருக்கோம், ஒரு டிகிரி முடிச்சிருக்கோம், வேலை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான பிராப்தம் இருக்குங்க. வேலை கிடைக்கிறதுக்கான பிராப்தம் இருக்கு, அந்த வேலையில ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிறதுக்கான பிராப்தம் இருக்கு. ஆல்ரெடி நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க, அந்த மனசும் உடம்பும் தெம்பா இருக்கிறதுனால வேலையில நம்ம லயிச்சு வேலை செய்வோம். அதனால அந்த வேலையில ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன், ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். சுய தொழில் செய்யறவங்க, சுய தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பிளஸ் தான். kanni கன்னியை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த ரோக சனி கன்னிக்கு ஆதாயம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா நாங்க ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதான் செய்வோம். அந்த விதத்துல கன்னிக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா தசரத மன்னன் இயற்றிய நீல சனி ஸ்தோத்திரம், நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் பண்றது கன்னிக்கு ஒரு பெரிய மேன்மையான நிலைமை கொடுக்கும். தினமுமே எங்களுக்கு பாராயணம் பண்ண முடியலைங்க, நேரம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சனிக்கிழமை தோறுமான பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்றது அப்படின்றது உங்களுக்கு அதீதமான ஆதாய பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
kanni rasi அன்பர்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல sani vakra nivarthi அடைகிறார். வக்ர நிவர்த்தினா என்ன? சில பேர் வந்து பேசிக்கா அதனுடைய புரியாம இருக்கும்போது அந்த சில குழப்பங்கள் நிறைய பேருக்கு வரும். வக்ரம்னா என்னும் போது அந்த கிரகங்கள் பின்னோக்கி நகருது. அப்படி இருக்கும்போது வக்ரம் ஆகும்போது நிறைய பலன்களை அந்த கிரகங்கள் தரும்போது அதுல அந்த சாட்டிஸ்பாக்சன் லெவல் வந்து அந்த ராசி அன்பர்களுக்கு குறைவாக தான் இருக்கும். இந்த kanni rasi அன்பர்களுக்கும் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ரம் ஆன உடனே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலையில மாற்றங்கள் வந்திருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த வேலையில ஒரு புதிதா வேலை கிடைச்சிருக்கும், புதுசா வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அந்த வேலையில சாட்டிஸ்பாக்சன் இருக்காது, ஒரு திருப்தியின்மை. என்னுடைய நாலேஜுக்கும் நான் இங்க வேலை பாக்குறதுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் என்னமோ ஒரு இங்க வந்து தெரியாம சேர்ந்துட்டேன் அப்படின்னு. ஆனா வேலை கிடைச்ச சந்தோஷம் இருக்கும். ஆனா அங்க போய் அந்த வேலையில உங்களுக்கு ஒரு திருப்தியின்மைன்றது அந்த இடத்துல இருக்கும். அதுதான் அந்த வக்ர கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படி இருக்கும்போது அதே இடத்துலதான் வேலை பார்ப்பீங்க. இப்போ ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவல் உங்களுக்கு அங்க வந்துரும். நமக்கு உண்டான ஒரு வேலை தான் இது, இந்த அளவுக்கு வேலை இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு திருப்தியோடு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமைதான் இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது அந்த சனி பகவான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு கொடுக்க போறார். இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியினுடைய இயல்பு நிலை பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள், அடுத்து வேலை சம்பந்தமான வாய்ப்புகள், இழந்த வேலைகளை திரும்ப பெறக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஆறாம் இடம்ன்றது வேலைக்கு உண்டான ஒரு ஸ்தானம். அந்த இடத்துலயே அந்த சனியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நான்கரை மாதங்களுக்கு உங்களுக்கு வேலை இழப்புகள் ஏற்படாது. வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த kanni rasi என்பர்களுக்கு. kanni ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல அந்த வேலையில ஒரு பதவி உயர்வு, நீங்க எதிர்பார்த்த வருமானம், தேவையான அளவு இடமாற்றம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது ஒரு சுறுசுறுப்பா செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு இடத்துல உங்களால ஒரு நிலையா இருக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட கால பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கடன்னால நிறைய விஷயங்கள்ல மாட்டிட்டு இருக்கிறீங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு கைமாத்தா வாங்கின கடனே பாத்தீங்கன்னா இன்றைய பொழுது பெரிய அளவிற்கு அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வாழ்க்கையவே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு ஒரு முப்பது வயசுதான் ஆகும், இப்பதான் உங்களுடைய நீங்க உங்களுடைய வாழ்க்கையவே பார்க்க போறீங்க. அப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, அந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த வாழ்க்கையவே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு இன்னுமே வாழ்ந்தா என்ன செத்தா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க உங்க வாழ்க்கையில அனைத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க, அந்த கேது செய்யக்கூடிய விஷயம்தான் அந்த விஷயம். ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க, அந்த குழப்பம் ஒரு நிலையான குழப்பமே கிடையாது. நீங்க சிந்திக்கக்கூடிய செயல்பாடுகள், நீங்க சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிலைப்பாடு வந்து பாத்தீங்கன்னா இப்போ டெம்பரவரியா இருக்கக்கூடியதுதான். இது என்னைக்குமே நிரந்தரம் கிடையாது. அதனால அதுல ஒரு தெளிவாக இருந்து சில விஷயங்களை மாற்றம் செய்யும் போது இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு உறுதுணையாக இருந்து அதுல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த நான்கரை மாதங்கள். அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் kanni ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சின்றது இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில தடுமாறி கீழே விழக்கூடிய ஒரு நேரத்திலையும் மீண்டு எழுந்து அதுல இருந்து நீங்க இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற்று இப்படியாக அந்த வாழ்க்கையில ஒரு போராடி வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. ஒரு ஐம்பது வயதாகக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே பார்த்துட்டீங்க, இனிமே பார்க்க வேண்டியதுன்னு எதுவுமே இல்லை. அந்த அளவிற்கு நிறைய போராட்டங்கள், நிறைய அவமானங்கள், அலைச்சல்கள், நிறைய ஒரு பண இழப்புகள் இப்படி சந்தித்த இந்த kanni ராசியில இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு காலமாக தான் இருக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த kanni ராசியில இருக்கக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த kanni ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா தன்னுடைய வேலையில எப்போதுமே ஒரு திறமைசாலிகளாக தான் இருப்பீங்க. அந்த திறமைக்கு எப்போதுமே ஒரு வெகுமானம்ன்றது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, கிடைச்சிருக்கவும் இல்லை. இனிமேல் கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவரு முன்னோக்கி பயணிக்கிறார். ஏழாம் இடத்தை நோக்கி பயணிக்கும் போது அவருடைய பார்வையாகப்பட்டது. இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஆறாம் இடத்திற்குரிய வேலையவே செஞ்சிருப்பார். இப்ப அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்று மறைவு ஸ்தானங்களை அந்த பாவ கிரகம் பார்க்குது. இந்த மூன்று மறைவு ஸ்தானங்களை பார்க்கும்போது வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள், சில பேருக்கு வெளிநாடு சம்பந்தமான எக்ஸ்போர்ட் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் kanni ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அசைவ உணவை தவிர்க்கணும். அசைவ உணவை தவிர்த்தாதான் நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா எல்லா அந்த சனியினுடைய பார்வை மறைவு ஸ்தானத்துல படும்போது உங்களுடைய திங்கிங் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நெகட்டிவா தான் இருக்கும். அந்த நெகட்டிவை இன்னும் பலமேற்றும் விதமாக தான் அந்த அசைவ உணவுகளும் இருக்கும். அதனால உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. எந்த அளவுக்கு அசைவ உணவுகளை நீங்க தவிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முடிவாகப்பட்டது ஒரு ஸ்திரத்தன்மையை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த நான்கரை மாதங்களுக்கு. அதனால நல்ல வெளிநாடு வாய்ப்புகள்லாம் இருக்கு, தவற விடாதீங்க. சில பேருக்கு தடைப்பட்ட அந்த திருமண பாக்கியங்களும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. சில பேருக்கு டைவர்ஸ் ஆயிருக்கும். அந்த டைவர்ஸ்னால நிறைய மன உளைச்சல்ல இருப்பீங்க. அந்த மன உளைச்சல்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இந்த கோச்சார கிரகங்களுக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் தான். அந்த தசாபுத்தி கிரகங்களுக்குரிய பலன்களை நீங்க முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த தசாபுத்தி நம்மளுக்கு என்ன சொல்ல வருது, இதனால இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கனாலே பாதி அளவு பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில குறைஞ்சிரும். அதனால அதை தெரிஞ்சுக்கணும். விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும் நியூமராலஜி படி. அடுத்து பாத்தீங்கன்னா நியூமராலஜி படி பேர் வைக்கணும். அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.